4.75 ஆண்டுகளில் ஆளும் கட்சிக்கு எதிராக சிறந்த கருத்துக்களை பதிவு செய்யும் எதிர்க்கட்சி தலைவர் வரிசையில் முதல் 5 இடத்தை பிடிக்கும் தலைவர்கள் யார் என்று கேட்கிற போது தமிழகத்தின் புதிய இளம் வாக்காளரை கவரக்கூடிய இளைஞர்கள் மத்தியில் அதிக வரவேற்பு பெற்ற இளம் தலைவர்கள் கிட்டத்தட்ட வருகிற சட்டமன்ற தேர்தலை தோராயமாக பார்க்கிற போது 1,40,00,000 வாக்காளர்கள் 25 வயதுக்குட்பட்ட வாக்காளர்கள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அவர்கள் இளம் வாக்காளர்கள் யாருக்கு அதிக வாக்களிக்க வாய்ப்பு பார்க்கிற போது முதலிடத்தில் விஜய் அவர்களும், இரண்டாவது இடத்தில் அண்ணாமலை அவர்களும், மூணாவது இடத்தில் உதயநிதி அவர்களும், நான்காவது சீமான் அவர்கள் வருகிறார். தமிழகத்தில் இளைஞர்களிடம் போதைப் பொருள் நடமாட்டம் அதிகரித்ததை தமிழக அரசு காவல்துறை கட்டுப்படுத்துகிறதா? ஆம், 18%, இல்லை 72%. இது ரொம்ப பெரிய பிரச்சனையா இருக்குங்க. தமிழகம் முழுக்க கிராமங்கள் தோறும் பட்டிகள் தோறும் கஞ்சா வந்து கடுமையா போதை வந்து உட்பட்டிருக்கு. இளைஞர்கள் வேலை வாய்ப்பு இல்லாமல் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்காங்க. சீமான் அவர்களின் தமிழ் பேச்சு மற்றும் போராட்டங்கள் வரவேற்பு பெற்றுள்ளதா? ஆம், வரவேற்பு 35%, வரவேற்புல 30%, ஓரளவு 25%, காசோ 10% சொல்லப்பட்டிருக்காங்க. திரு மு க ஸ்டாலின் அவர்கள் 2020 சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட்டு மீண்டும் முதல்வராக வாய்ப்புள்ளதா? தவெக தலைவர் விஜய் அவர்களின் மக்கள் சந்திப்பு சுற்றுப்பயணம் தேர்தல் அரசியல் தாக்கத்தை ஏற்படுத்துமா? ஆம், 41%, இல்லை 24%, ஓரளவு 27%, காசோ 8% சொல்லப்பட்டிருக்காங்க. செயற்கையாக திமுக அதிமுக செயற்கையாக தான் கூட்டம் கூடுதலை, இயற்கையாக அல்ல. ஆனால் விஜய் அவர்களுக்கும் சீமான் அவர்களுக்கும் அண்ணாமலை இந்த 3 பேருக்கு தான் இயற்கையாக கூட கூட்டமாக இருக்கு தமிழகத்தை பொறுத்தவரை. எடப்பாடி அவர்களுக்கு இந்த தமிழகம் முழுக்க சுற்றுப்பயணம் கொண்டது முழுக்க செட்டப்பா இருக்க ஒழிய 1% கூட இயற்கையாக அதிமுக தொடர்பு வரல. அவர் 10ஓடு 10 ஒரு கட்சியாக எம்ஜிஆர் அவர்கள், ஜெயலலிதா அம்மையா அவர்கள் வளர்த்த இயக்கத்தை இன்றைக்கு மண்ணோடு மண்ணாக சாய்க்கிற வகையில் 10இல் ஒரு கட்சியாக இன்னைக்கு செயல்படுத்திக் கொண்டிருக்கிறார்.
அனைத்து பத்திரிகை மற்றும் ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். லயோலா கல்லூரி முன்னாள் மாணவரும் ஐபிடிஎஸ்ஸின் ஒருங்கிணைப்பாளருமான சி. திருநாவுக்கரசு அவர்களுக்கும் மற்றும் ஆய்வில் பங்கேற்ற ஆய்வாளர்கள் அனைவருக்கும் ஒத்துழைப்பு கொடுத்த தமிழக மக்கள் அனைவருக்கும் என் நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்திய அரசியல் ஜனநாயக யுக்திகள் லயோலா கல்லூரி முன்னாள் மாணவர்கள் உருவாக்கிய ஐபிடிஎஸ் மக்களை ஆய்வது மக்களுக்காகவே என்ற நோக்கத்துடன் தமிழக மக்களை மையப்படுத்திய பல்வேறு துறைகளை சார்ந்த ஆய்வுகளையும் பரப்புரைகளையும் பயிலரங்குகளையும் இந்திய அரசியல் ஜனநாயக யுக்திகள் நிறுவனம் தொடர்ந்து ஆய்வுகளை மேற்கொண்டு வருகிறது. மக்கள் உள்ளத்தில் உள்ள எண்ணங்களை ஆய்வு பூர்வமாக அறிந்து செயல்பூர்வமாக திட்டங்களை முன்னெடுத்துச் செல்லும் முயற்சியில் 2002 தொடங்கி இதுவரை தமிழகத்தில் உள்ள அனைத்து மாவட்டங்களிலும் பயணம் செய்து ஐபிடிஎஸ் நிறுவனம் அரசியல் தேர்தல் தொடர்பான இதுவரை 61 கள ஆய்வுகளை துல்லியமாக நடத்தியுள்ளது. தமிழகம் மற்றும் புதுவையில் 21ஆம் நூற்றாண்டின் தொடக்க நிலை பண்பாட்டு அரசியல் சூழலின் பல்வேறு பரிணாமங்களையும் தொடர்ந்து நாங்கள் ஆய்வுகளை மேற்கொண்டு வருகிறோம். கள ஆய்வுகள் முடிவுகளை பார்க்கின்ற பொழுது வரவிருக்கும் 2026 சட்டமன்ற தேர்தல் நடைபெறும் தருவாயில் தமிழகத்தின் தற்போதைய அரசியல் நிலவரத்தை தீர்மானிக்கும் காரணிகளையும் அவற்றின் கூட்டு செயல்பாட்டையும் கணிக்க 3/10/2025 முதல் 2/1/2026 வரை 234 சட்டமன்ற தொகுதியிலும் அரசியல் கள ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்டதில் முன்னாள் லயோலா கல்லூரி மாணவரும் இந்திய அரசியல் ஜனநாயகத்தில் அமைப்பின் ஒருங்கிணைப்பாளருமான அண்ணன் திருநாவுக்கரசு அவர்களின் நேரடி வழிகாட்டுதலின்படி 81,375 பேர் பங்கேற்ற இந்த ஆய்வில் ஆய்வாளர்கள், உதவியாளர்கள், 50க்கும் மேற்பட்ட முன்னாள் மாணவர்கள், பயிற்சி பெற்ற பெண்கள், இளைஞர்கள் கலந்து கொண்டு அனைத்து பகுதிகளிலும் நாங்கள் ஆய்வுகளை மேற்கொண்டிருக்கிறோம். பங்கேற்றோரின் பின்னணிகளை பார்க்கின்ற பொழுது கள ஆய்வு நடத்தப்பட்ட இடங்களில் 54.8% நகரம் சார்ந்த பகுதிகள், பங்கேற்றோரில் ஆண்கள் 30%மும் பெண்கள் மிக அதிகம், அதாவது 34.4% பெண்களும், வயது ரீதியாக பார்க்கின்ற பொழுது 31 முதல் 45 வரை 41.3 விழுக்காடு, 21 முதல் 30 வயது வரை பார்க்கின்ற பொழுது 25.6 விழுக்காடும், 46 முதல் 60 வயது வரை உள்ளவர்கள் 23.5 விழுக்காடும், பிற வயதுக்குட்பட்டோர் அதாவது 61 வயசுக்கு மேலே இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா 9.6% இதில் பங்கேற்றிருக்காங்க. சாதி ரீதியாக பார்க்கின்ற பொழுது 18.9% தாழ்த்தப்பட்டோர் பிரிவினரும், 20.6% பிற்படுத்தப்பட்டோரும், 40.3% மிகவும் பிற்படுத்தப்பட்டோரும் இதில் பங்கேற்றிருக்கின்றார்கள். மத ரீதியாக பார்க்கின்ற பொழுது 81.7% இந்து மதத்தை சார்ந்தவர்களும், கிறிஸ்தவ மதத்தை சார்ந்தவர்கள் 10.55%மும், இஸ்லாமியர்கள் 7.75%மும் இதில் பங்கேற்றிருக்கின்றார்கள். கல்வியை பொறுத்தமட்டில் பார்க்கின்ற பொழுது 49.7% 6 முதல் 12ஆம் வகுப்பு வரை படித்துள்ளவர்கள், படிக்காதவர்கள் 18.4%, 5ஆம் வகுப்பு வரை படித்தவர்கள் 17.5%, உயர்கல்வி கற்றுள்ளவர்கள் பார்க்கின்ற பொழுது 14.4% இந்த ஆய்வில் பங்கேற்றிருக்கின்றார்கள். தொழில் ரீதியாக பார்க்கின்ற பொழுது கூலி வேலை செய்கின்றவர்கள் 28.3 விழுக்காடும், சொந்த தொழில் செய்கின்றவர்கள் 24.1 விழுக்காடும் ஏறத்தாழ சம அளவில் இந்த ஆய்வில் வந்து பங்கேற்றிருக்கிறார்கள். தனியார் நிறுவனத்தை சார்ந்தவர்கள் 18.5%மும், சொந்த விவசாயம் 9.4%மும், அரசு சார்ந்த ஊழியர்கள் 3.5%மும், இல்லத்தை சார்ந்தவர்கள் 2.4%மும், பிறர் வேலையற்றோர் வெவ்வேறு உள்ளவங்க பார்த்தீங்கன்னாக்கா 2.0%மும், இதில் இவற்றில் 11.8% ஏதாவது ஒரு அமைப்பிலேயோ இல்லை வேறு ஏதாவது ஒரு நிகழ்ச்சியில சங்கத்திலேயோ வந்து பார்த்தீங்கன்னா அங்கம் வகிக்கின்றவர்களாக காணப்படுகின்றார்கள். கட்சியை பொறுத்தவரை பார்க்கின்ற பொழுது 49 விழுக்காடு எந்த கட்சியும் சாராதவர்களும், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள் 10.73%மும், திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள் 12.8 விழுக்காடும், பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்தவர்கள் 1 விழுக்காடும், காங்கிரஸ் 1.1, சிபிஎம் 1.1, பாமக 1.8, நாதக 1, விசிக 1, தவெக 6.47, பிறர் 14%மும், தமிழர் பண்பாட்டு சமூகம் அரசியல் சூழலுக்கேற்ப எண்ணியல் மற்றும் பண்பியல் கூறுகளை உள்ளடக்கிய சி. திருநாவுக்கரசு அவர்கள் உருவாக்கிய பண்பாட்டு உளவியல் அணுகுமுறை இந்த ஆய்விலும் பின்பற்றப்பட்டது. மற்றும் சரளமான இயல்பான கருத்து, உணர்வுபூர்வமான இணக்கமான பெரும் 11 கேள்விகள் இந்த ஆய்விலே கேட்கப்பட்டிருக்கின்றது.
ஓகேவா? ரெடியா?
அன்புடைய ஹாய் போலாமா ரெடியா? அன்புடைய ஊடகவியல் நேயர்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கத்தை உரித்தாக்கிக் கொண்டு 2002 தொடங்கி இதுவரை பல்வேறுபட்ட கலாய்வுகளை நான் முன்னெடுத்து மேற்கொண்ட போது ஒவ்வொரு நிகழ்விலும் பங்கேற்றுக் கொண்டு மக்கள் ஆய்வது மக்களுக்காக என்ற நோக்கத்தோடு இந்த ஆய்வு பணிகளை மக்களிடம் கொண்டு செல்கிற ஊடகவியல் நண்பர்கள் பெரும் உதவியை நன்றியை தெரிவித்துக் கொண்டு கிட்டத்தட்ட 25 ஆண்டுகள் இந்த ஆண்டை அடித்து வைக்கிறேன். இந்த ஆய்வு என்னுடைய கடைசி ஆய்வாக இருக்கும் நினைக்கிறேன். அதுக்கு மேலே இருக்க வாய்ப்பு ரொம்ப குறைவு நினைக்கிறேன். இந்த ஆய்வு நடுநிலையாகவும் நம்பகத்தகுந்த வகையிலும் மக்களை அணுகி மக்களுக்கான அரசியல் புரிதலுக்காக முன்னெடுக்கப்பட்ட ஆய்வு. வருகிற 2020 சட்டமன்ற தேர்தல் எப்படி இருக்க போகிறது, யாருடன் கூட்டி இருக்க போகிறது, விஜய் எப்படிப்பட்ட தாக்கத்தை உருவாக்குகிறார், மற்ற ஏனைய அரசியல் செயல்பாடுகள் குறித்த கலாய்வுகள் முன்னெடுக்கப்பட்டது. அதன் அடிப்படையில் தரவுகளை உங்களிடம் விளக்க இருக்கேன். இது சம்பந்தப்பட்ட கேள்விகள் முடித்த பிறகு நிறைய கேள்விகள் கேட்கலாம், பதில் சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். 2021 சட்டமன்ற தேர்தலில் கொடுத்த தேர்தல் வாக்குறுதிகளை திமுக அரசு நிறைவேற்றியுள்ளதா? ஆம் என்ன சொல்லக்கூடியவங்க 25%, ஓரளவுன்னு சொல்லக்கூடிய 17%, நிறைவேற்றவில்லை சொல்லக்கூடிய 47%, காசோ என்று 11% சொல்லப்பட்டிருக்காங்க. தமிழக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் பொறுப்பேற்று 4.75 ஆண்டுகள் ஆகியுள்ள நிலையில் அவருடைய செயல்பாடுகள் குறித்து தமிழக மக்களிடம் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்கிற போது நன்றுங்க நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய 37%, சரியில்லைங்க சொல்லக்கூடிய 54%, காசோ கரிசோல விருப்பம் சொல்லுங்க 99% சொல்லியிருக்காங்க. அண்ணாமலை மாநில தலைவர் பொறுப்பிலிருந்து மாற்றப்பட்டதால் பாஜக தொண்டர்கள் மத்தியில் அதிருப்தி உள்ளதா? ஆம், 54% பேர் அதிருப்தி இருக்காங்க. இல்லைன்னு சொல்றவங்க 16%, ஓரளவு 19%, காசோ 11% சொல்லியிருக்காங்க. தமிழினின் தமிழை தலைநிமிர தமிழின் பயணம் என்ற தலைப்பில் பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்களின் சுற்றுப்பயணம் வாக்காளர்களிடையே தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளதா அப்படின்னு கேட்கிற போது ஆம்னு சொல்லக்கூடிய 9% இல்லைன்னு சொல்லவங்க 78% சொல்லியிருக்காங்க. அவருடைய சுற்றுப்பயணம் தமிழ் முழுக்க சென்ற போது எண்மண் என் மக்கள் அண்ணாமலை சென்ற பயணத்திற்கும் இதற்கும் என்டையர் மாறுபட்டிருக்கிறது. எண்மண் என் மக்களுடைய பயணம் அண்ணாமலைக்கு இயற்கையாக கூடப்பட்ட கூட்டம். இது நயினார் நாகேந்திரன் அவர்கள் சுற்றுப்பயணம் மேற்கொண்ட போது அதிமுக தொண்டர்கள் சேர்ந்த போது கூட மிகப்பெரிய லெவலில் ஒரு வரவேற்போ வாக்களிக்கப்படுகின்ற உணர்வுகளை தாக்கத்தை கூட ஏற்படாத சூழல் இருப்பதனால இல்லைன்னு சொல்லக்கூடியவங்க 78%, காசோ 13% சொல்லப்பட்டிருக்காங்க. அதிமுக பாஜக கூட்டணி உருவாதால் இந்த கூட்டணி பொது வாக்காளர் மத்தியில் வரவேற்புள்ளதா? அதிமுக பாஜக கூட்டணி போன பாராளுமன்றத்தில் உருவாக்கப்படலை, இந்த முறை உருவாகி இருக்குது. அதனால இவங்க ஆட்சி மாற்றம் வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறதா, ஒரு எழுச்சி வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறதா, இந்த கூட்டணி பத்தி மக்கள் மத்தியில் என்ன பாருன்னு நினைக்கிற கேள்வி கேட்கிற போது வரவேற்புன்னு சொல்லக்கூடிய 27%, இல்லைன்னு சொல்லக்கூடிய 41%, ஓரளவுன்னு சொல்லக்கூடிய 19%, காசு என்று 13% சொல்லப்பட்டிருக்காங்க. விஜயின் தவெக கட்சி எந்த கட்சியின் வாக்களை அதிகம் பிரிக்கிறது? முதல் 5 இடத்தை பிடிக்கும் கட்சி என்று பார்க்கிற போது திமுக முதலிடத்திலும், விசிக இரண்டாவது இடத்திலும், அதிமுக மூணாவது இடத்திலும், பாஜக பாமக நான்காவது இடத்திலும், நாதக அஞ்சாவது இடம். இந்த கட்சியுடைய ஓட்டுகளைத்தான் விஜய் பிரிக்கிறார் என்பதை முன்னாக எடுத்துக்கொள்ளலாம். அடுத்தபடியாக முன்னாள் முதலமைச்சர் செல்வி முன்னாள் முதல்வர் மறைந்த அம்மையார் செல்வி ஜெயலலிதா மறைவிற்கு பிறகு அதிமுக பொதுச் செயலாளராக திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களின் பொறுப்பேற்ற பிறகு கட்சி வளர்ச்சி அடைந்திருக்கிறார் பார்க்கிற போது அதிமுக தொண்டர்களிடம் கேட்கிற போது இல்லைங்க வளர்ச்சி பெறலை, அப்படிதான், அதோடு முந்தைய அம்மையார் ஆட்சி காலத்தை விட இப்போ ரொம்ப மோசமாக இருக்கு, ஆம் வளர்ச்சி பெற்றுன்னு சொல்லக்கூடிய 5% வளர்ச்சி பெறலைங்க அப்படிதான் இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய 60%, ஓரளவுன்னு சொல்லக்கூடிய 5%, காசோ 10% பேர் சொல்லப்பட்டிருக்காங்க. திமுகவின் குடும்ப வாரிசு அரசியலை மக்கள் விரும்புகிறார்களா? ஆம் 29%, இல்லை 60%, காசோ 11%. துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் செயல்பாடுகள் குறித்து மக்களின் கருத்து என்ன நினைக்கிறீங்க கேட்கிறப்போ நன்றுன்னு சொல்லக்கூடிய 20%, மோசம் சொல்லக்கூடிய 39%, ஓரளவு சொல்லக்கூடிய 22%, காசோ 12% சொல்லப்பட்டிருக்காங்க. தவெக தலைவர் திரு விஜய் அவர்களின் அரசியல் நிலைப்பாடு குறித்து மக்களின் பார்வையாக பார்க்கிற போது நன்றுன்னு சொல்லக்கூடிய 22%, மோசம் சொல்லக்கூடிய 53%, ஓரளவுன்னு சொல்லக்கூடிய 5%, காசோ 10% சொல்லப்பட்டிருக்காங்க. 4.75 ஆண்டுகளில் ஆளும் கட்சிக்கு எதிராக சிறந்த கருத்துக்களை பதிவு செய்யும் எதிர்க்கட்சி தலைவர் வரிசையில் முதல் 5 இடத்தை பிடிக்கும் தலைவர்கள் யார் என்று கேட்கிற போது திராவிட முன்னேற்றத்திற்கு எதிர்ப்பான கருத்துக்களை இருக்கிற எதிர்க்கட்சிகளில் சிறந்த செயல்படும் கட்சிகளினுடைய தலைவர்கள் யார் என்று 4.75 ஆண்டுகளும் அலசி பார்க்கிற போது மக்கள் சொல்றது முதலிடத்தில் திரு அண்ணாமலை அவர்களும், இரண்டாம் இடத்தில் சீமான் அவர்களும், மூன்றாம் இடத்தில் விஜய் அவர்களும், நான்காம் இடத்தில் எடப்பாடி பழனிசாமி அவர்களும், ஐந்தாம் இடத்தில் அன்புமணி அவர்களும் இந்த 5 இடத்தை பிடிக்கிறாங்க. அடுத்தபடியாக அரசுத்துறை அதிகாரிகளின் செயல்பாடு குறித்து தமிழக மக்களிடம் கேட்டப்பட்ட போது நன்றுன்னு சொல்லக்கூடிய 20%, மோசம் சொல்லக்கூடிய 58%, ஓரளவு சொல்லக்கூடிய 12%, காசோ 10% பேர் சொல்லப்பட்டிருக்காங்க. தமிழகத்தின் புதிய இளம் வாக்காளரை கவரக்கூடிய இளைஞர்கள் மத்தியில் அதிக வரவேற்பு பெற்ற இளம் தலைவர்கள் கிட்டத்தட்ட வருகிற சட்டமன்ற தேர்தலை தோராயமாக பார்க்கிற போது 1,40,00,000 வாக்காளர்கள் 25 வயதுக்குட்பட்ட வாக்காளர்கள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அவர்கள் இளம் வாக்காளர்கள் யாருக்கு அதிக வாக்களிக்க வாய்ப்பு இருக்கிறது பார்க்கிற போது முதலிடத்தில் விஜய் அவர்களும், இரண்டாவது இடத்தில் அண்ணாமலை அவர்களும், மூணாவது இடத்தில் உதயநிதி அவர்களும், நான்காவது சீமான் அவர்கள் வருகிறார். தமிழகத்தில் இளைஞரிடம் போதைப் பொருள் நடமாட்டம் அதிகரித்தை தமிழக அரசு காவல்துறை கட்டுப்படுத்துகிறதா? ஆம் 18%, இல்லை 72%. இது ரொம்ப பெரிய பிரச்சனையா இருக்குங்க. தமிழகம் முழுக்க கிராமங்கள் தோறும் பட்டிகள் தோறும் கஞ்சா வந்து கடுமையாக போதை வந்து உட்பட்டிருக்கு. இளைஞர்கள் வேலை வாய்ப்பு இல்லாமல் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்காங்க. இந்த பேட்டியின் மூலமாக, இந்த கலாவின் மூலமாக தமிழக முதலமைச்சருக்கு ஒரு வேண்டுகோள் வைக்கிறேன். காவல்துறை கிடுப்பிடி பிடித்து தமிழகம் முழுக்க இருக்கிற அந்த இளைஞர்களுடைய வாழ்க்கை சினாம ஆக்குறது இந்த ஒரு விஷயத்துக்காக தமிழ் அமைச்சர் கருணை காட்டி ஒரு சிறப்பு குழுவை அமைத்து இந்த போதை தடுப்பு பிரிவை அதிக அடுத்த கட்ட நடவடிக்கை கொண்டு சென்று நடவடிக்கை எடுத்தால் சிறப்பாக இருக்குன்னு நான் தெரிவிக்கிறேன். ஏன்னா ஒட்டுமொத்த மக்களும் அஃபென்ஸ் ஆகிறதுக்கு முதல் காரணமே இந்த போதை தான். தமிழகம் முழுக்க நிறைய பெண்கள் நிறைய இடங்களில் ஆய்வு செய்கிற போது என்ன சொல்றாங்கன்னா, ஐயா ரொம்ப மோசமா இருக்கு, கஞ்சா போட்டுறான், என்ன பேசுறான் தெரிய மாட்டேங்குது, கெட்ட கெட்ட வார்த்தை பேசுறான், அதுக்கடுத்து ரொம்ப மிருகத்தமா நடக்கிறான்றது நிறைய பதிவுகளா இருக்கு. ஆகவே என்னன்னா தமிழக முதலமைச்சர் வந்து இந்த சிலம இது வந்து இந்த ஆட்சி இல்லை, போன ஆட்சி இருக்கு, அதிமுக திமுக ரெண்டு ஆட்சியிலுமே இந்த போதை கட்டுப்படுத்தல தவறப்பட்டிருக்காங்க. ஆகவே தயவு செய்து என்னன்னா திராவிட கட்சிகள் இந்த போதைன்ற விஷயங்களை கொஞ்சம் கட்டுக்குள்ள கொண்டு வந்தா நாட்டில் அஃபென்ஸ் ஆகுது நிறுத்தப்படும். ஆகவே இது மிகப்பெரிய ஒரு தாக்கமா இருக்கு தமிழகத்தில். இது தேர்தல் அரசியலில் மிகப்பெரிய பாதிப்பு ஏற்படுத்தும். இன்னும் நிறைய அஃபென்ஸ் உருவாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. இது எச்சரிக்கையாக எடுத்துக்கொண்டு வருகிற காலகட்டத்தில் முதலமைச்சர் அவர்கள் விழிப்புணர்வு எடுத்துக்கொண்டு இந்த போதை தடுப்பு பிரிவை இன்னும் விரிவுபடுத்தி புதிய விதமான புத்துணர்வு பெற்று இந்த தமிழகத்தை போதையில்லாத மாநிலமாக உருவாக்கிட வேண்டும் என இந்த எங்கள் ஆய்வின் மூலமாக வேண்டுகோளாக வைக்கப்படுகிறேன்.
அடுத்தபடியாக சீமான் அவர்களின் தமிழ் பேச்சு மற்றும் போராட்டங்கள் வரவேற்பு பெற்றுள்ளதா? ஆம், வரவேற்பு 35%, வரவேற்புல 30%, ஓரளவு 25%, காசோ 10% சொல்லப்பட்டிருக்காங்க. அண்ணாமலை அவர்கள் தமிழக நலன் சார்ந்து தனி கட்சி தொடங்கினால் சிறுபான்மையின மக்களிடையே போதிய வரவேற்பு பெற்றுள்ளதா? அதாவது அண்ணாமலை அவர்கள் 2-3 மாதங்கள் முன்பு தனி கட்சி விவாதங்கள் எழப்பட்ட போது, அந்த ஆய்வு எடுக்கப்பட்ட போது இது எப்படி சாத்தியக்கூறாக இருக்கு, இந்து மக்களிடம் கிறிஸ்துவ மக்களிடம் உண்மை ஒரு ஆதரவு இருக்கு. ஏன்னா பாஜக சேர்ந்த தலைவராக இருப்பதால கிறிஸ்டின் முஸ்லீம் மக்களிடம் ஆதரவு இருக்கா இல்லைன்ற ஒரு தரவுகள் எடுக்கப்பட்ட போது கிறிஸ்டின் முஸ்லீம் மக்கள் என்ன சொல்றாங்க, பாஜக இருக்கிறத விட்டு வெளியில் வந்தால் கூட நாங்கள் ஆதரிப்போம், மக்கள் எடுத்துக்குவோம், பாஜக இருப்ப நாங்கள் ஆதரிக்க மாட்டோம் சொல்றாங்க. அப்புறம் போது கிறிஸ்டின் முஸ்லீம் மக்களிடம் வரவேற்பு இருக்கிறது, ஆனால் பாஜக இருந்தால் அல்ல, பாஜக விட்டு வெளியே வந்தால் அண்ணாமலைக்கு வரவேற்புன்னு அந்த சொல்லப்படுறாங்க. அப்படி வரவேற்பு 40% சொல்லப்பட்டிருக்காங்க, வரவேற்புல 35% சொல்லப்பட்டிருக்காங்க, காசோ 22% சொல்லப்பட்டிருக்காங்க. இந்த கொஸ்டின் எதுக்காக எழுப்பட்டதுன்னா, நாங்கள் ஆய்வு எடுக்கின்ற போது அப்போது பரபரப்பாக தனி கட்சி தொடங்குறார் என்ற ஒரு செய்தி பரவப்பட்டதனால் அது உண்மையிலே எப்படி விஜய்க்கு நாங்கள் அப்போ எடுத்தோம் எப்படி இருக்குன்னு சொல்லி அந்த போன பார்ட்டில் ஆய்வில் விட்டப்பட்டேன். இந்த ஆய்வில் என்னன்னா எடுக்கிற போது வந்து இந்த அண்ணாமலை பற்றி வந்ததால இந்த கொஸ்டின் வைக்க வேண்டியதாச்சு. இந்துக்கள் மத்தியில் அவங்களுக்கு பரவலாக வரவேற்பு இருக்கு, அதில் இதில் கிறிஸ்டின் முஸ்லீம் மத்தியில் ஒரு இப்படி ஒரு கட்சி ஆரம்பிச்சா வரவேற்பு இருக்கா அவர்கள் கேட்கிற போது வரவேற்பு இருக்கிறது, பாஜக விட்டு வெளியில் வந்தால் வரவேற்பு இருக்கிறது, அவர் தெரியாம போய் பாஜக மாட்டிட்டான்றது மக்களுடைய கருத்தாக இருக்கிறதா பார்க்கலாம். திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் 2020 சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட்டு மீண்டும் முதல்வராக வாய்ப்புள்ளதா? ஆம், வாய்ப்பு என்று 55% பேர் சொல்லப்பட்டிருக்காங்க, வாய்ப்பில்லை 29% சொல்லப்பட்டிருக்காங்க, காசு 16% சொல்லப்பட்டிருக்காங்க. தவெக தலைவர் விஜய் அவர்களின் மக்கள் சந்திப்பு சுற்றுப்பயணம் தேர்தல் அரசியல் தாக்கத்தை ஏற்படுத்துமா? ஆம், 41%, இல்லை 24%, ஓரளவு 27%, காசோ 8% சொல்லப்பட்டிருக்காங்க. பாஜக தலைவர் நயினார் செயல்பாடு குறித்து கட்சியினர் வரையிடையே வரவேற்பு. அவர் வந்து போட்டது மிகப்பெரிய தவறுங்க, இந்த தேர்தல் நேரத்தில் இப்படி போட்டிருக்க கூடாது, அண்ணாமலை தொடர்ந்து இருக்கணும். இப்போ நயனாதனை போட்டது மிகப்பெரிய வீழ்ச்சிங்க, நயினார் மோகன் முகத்தை பார்த்து யாரும் மக்கள் ஓட்டு போட மாட்டாங்க, இது ஒரு மாநிலத்துக்கான ஒரு தலைவருக்கான முக, பிராந்திய கட்சிகளுக்கான வேல்யூ. அப்படின்ற போது பாஜகவை சரியான நேரத்தில் வளர்க்கிற போது இது எடுத்தது மிகப்பெரிய தவறு, இது பின்னடைவை சந்திக்கும் அப்படின்னு பாஜக சேர்ந்த தொண்டர்கள் வரவேற்பு வந்து மிகப்பெரிய அளவில் பாதிப்பு இருக்கு. 11% தான் வரவேற்கிறாங்க. வரவேற்புல ஏதோ 64% பேர் பாஜக வரவேற்கல. நயனாந்தன் இருப்பது பிடிக்காமலே அந்த கட்சி இருப்பதாக நான் பார்க்கப்படுகிறேன். மாநில பொறுப்பவர்களோ, மண்டல பொறுப்பவர்களோ, பூத் லெவலில் சத்தியகந்தில் இருப்பவர்களோ, இல்லை வேற அனைத்து விதமான பொறுப்பவர்கள் அனைவரும் பெயர் பொறுப்புக்காக இருக்கிறார்களோ உணர்வுபூர்வமாக இருப்பதாக அந்த கட்சி உளவியல் அடிப்படையில் பார்க்கப்படுகிற போது இல்லையாக தெரிகிறது. அந்த தொண்டர் மத்தியில் மிகப்பெரிய விரக்தியாக இருப்பதும் தென்படுகிறதா பார்க்கப்படலாம். அதாவது இன்னொரு விஷயம், பாஜக கட்டுப்பாட்டில் அதிமுக, அதிமுக பாஜக இருப்பதாக கூட பாஜக தொண்டர்கள் பேசிக்கொள்வதை களத்தில் தென்படுகிறது. ஓரளவுன்னு சொல்லக்கூடிய 8%, காசோ 17% சொல்லப்பட்டிருக்காங்க. அதுக்கு அடுத்த தேமுதிக தலைவர் விஜயகாந்த் அவர்கள் மறைவுக்கு பிறகு திருமதி பிரேமலதா அவர்களின் தலைமையிலான கட்சி வளர்ச்சியா? வளர்ச்சி 10%, வளர்ச்சியில் 72%, ஓரளவு 5%, காசோ 13% மக்கள். அதாவது விஜயகாந்த் அவர்கள் இருந்தபோது அந்த கட்சி வளர்ச்சி, தொண்டர்கள் வரவேற்பு, மக்கள் மீதான வரவேற்பு, அந்த எதிர்பார்ப்பு மறைவிற்கு பிறகு பிரேமலதா அவர் கேட்டப்பட்டதுன்னா கேட்டப்படலை. ஸோ அந்த கட்சி 10ஓடு 10 இருக்க ஒரு கட்சியாக தான் இருக்க ஒழிய ஒரு பேசப்படக்கூடிய அதோட இன்னொரு விஷயம், இப்போ லேட்டஸ்ட்டாக அந்த குரு பூஜைன்ற போது அவர் என்ன குரு பூஜை எடுக்கிற போது முத்துராமலிங்க தேவரா, ராமானுஜரா? ஸோ இப்படி ஒரு இப்போ பெரியாருக்காக நூற்றாண்டு பிறந்தநாள் விழா அப்படி கொண்டு வரபோது அது மாதிரி கொண்டாடி போலவே குரு பூஜை என்ற விஷயம் தேவையில்லை. இதுக்கு தமிழக தலைவர்கள்லாம் போறாங்களே, இது ஒரு மிகப்பெரிய வெட்கக்கேடுன்னு சொல்லப்படுறாங்க. இது உண்மையிலேயே ஒரு நடிகர், அவர் நல்ல மனிதர் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் மக்கள் மத்தியில் இந்த ஒரு பிம்பம், இந்த தேர்தலுக்காக கட்டப்படுற பிம்பமாக மக்கள் பார்க்கப்படுறாங்க. இந்த குரு பூஜையை தவிர்த்திருக்கிறது நல்லதா இருக்கும் தேமுதிக. ஏன்னா அப்படி ஒன்றும் முத்துராமலிங்க தேவர் போலவோ ராமானுஜர் போலவோ இல்லை வந்து மற்ற சுந்தரப்பட்ட பாடப்பட்ட தியாகி போல ஒரு கட்டம் கட்டுவது தவறு என்று சொல்கிற போது விஜயகாந்தை நடிகராக மட்டும்தான் பார்க்கிறாங்களே, நல்ல மனிதராக பார்க்கிறாங்க. ஆனால் குரு பூஜை நடத்துகிற அளவுக்கு உகந்தவராக கிடையாது. இந்த அம்மையா அவர்கள் தன்னுடைய லாபத்திற்காக விஜயகாந்தை அசிங்கப்படுத்துவதாக மக்கள் பார்க்கிறாங்க. தமிழகத்தின் எதிர்க்கட்சி தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களின் அரசுக்கு எதிரான செயல்பாடு குறித்து என்ன நினைக்கிறீங்க என்று கேட்டபோது நன்றி சொல்ல 25%, மோசம் சொல்லி 46%, பரவாயில்ல 20%, சொல்ல முடியல. இதுல ஒரு விஷயம் என்னன்னா, தமிழகம் முழுக்க கேட்கிற போது திமுக அரசுக்கு எதிர்ப்பான கருத்துக்களையோ போராட்டங்களையோ முன்வைக்காம இந்த நம்ம கிராமத்துக்குள்ள புருஷன் பொண்டாட்டி பிரச்சனை இருக்கும். எப்ப பார்த்தாலே புருஷன் பொண்டாட்டி ஒன்று சேருவாங்களா சேர மாட்டாங்களா, இல்ல விவாகரத்து வாங்கிக்கலாம் வாங்கிக்க மாட்டாங்களா அப்படின்ற கதையில ஓபிஎஸ் தினகரன் சேருவாங்களா சேர மாட்டாங்களா, சசிகலா மறுபடியும் சேருவாங்களா, இந்த வட்டத்திற்குள்ள தான் அரசியல் சென்று கொண்டிருக்கல. மக்களுக்கான அரசியல் இங்க நடக்கல. அரசியல் மக்கள் என்ன சொல்றேன்னா, அரசியல் என்பது மக்களுடைய ஏழை எளிய மக்களுடைய பிரச்சனைகளையும் உரிமைகளையும் யார் ஒரு எடுத்து முன்னெடுக்கிறாரோ அதுக்காகத்தான் அரசியல். ஆனால் இங்கே அரசு என்ன நடக்கிற சொல்கிற போது இவரை குறை சொல்லிவிட்டு அவர் ஆட்சிக்கு வருவது, அப்போது அவர் கலெக்ஷன் கரப்ஷன் கமிஷன் பெறுவது, அவர் ஆட்சிக்கு வந்து கலெக்ஷன் கரப்ஷன் கமிஷன் பெறுவது, இந்த ரெண்டு திராவிட கட்சி மத்தியில் இதுதான் நடந்துட்டு இருக்கு. இந்த மாற்றம் என்று மக்கள் மத்தியில் கிட்டத்தட்ட அதாவது 40 வயசு 45 50 வயசுக்குள்ள 35ல 50 வயசுக்குள்ள வர்ற சட்டமன்ற தேர்தலில் கிட்டத்தட்ட 48% ஓட்டு வர போட போறாங்க. அந்த 48% ஓட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஸோ மாற்றத்துக்கான மக்கள் இந்த மண்ணில் ஐந்தாம் தலைவர்கள் அரசியலுக்கான புரிதல் வந்திருக்குன்னு பார்க்கலாம். நான் செத்தாலையும் இந்த இவங்களுக்கு தான் ஓட்டு போடுவேன் மாற்றி விடுற கூட்டம் இன்னைக்கு குறைந்திருக்கிறது. அது கிட்டத்தட்ட 1,20,00,000 வாக்குகளை தாண்ட கொஞ்சம் தாண்டலாம், அவ்வளவுதான். ஸோ இப்போ புதிய தலைமுறைக்கான வரவேற்பு கூட்டத்தால் தான் செயற்கையாக திமுக அதிமுக செயற்கையாக தான் கூட்டம் கூடுதலை, இயற்கையாக அல்ல. ஆனால் விஜய் அவர்களுக்கும் சீமான் அவர்களுக்கும் அண்ணாமலை இந்த 3 பேருக்கு தான் இயற்கையாக கூட கூட்டமாக இருக்குது தமிழகத்தை பொறுத்தவரை. எடப்பாடி அவர்களுக்கு இந்த தமிழகம் முழுக்க சுற்றுப்பயணம் கொண்டது முழுக்க செட்டப்பாக இருக்க ஒழிய 1% கூட இயற்கையாக அதிமுக தொடர்பு வரல. அவர் 10ஓடு 10 ஒரு கட்சியாக எம்ஜிஆர் அவர்கள், ஜெயலலிதா அம்மையா அவர்கள் வளர்த்த இயக்கத்தை இன்றைக்கு மண்ணோடு மண்ணாக சாய்க்கிற வகையில் 10இல் ஒரு கட்சியாக இன்னைக்கு செயல்படுத்திக் கொண்டிருக்கிறார். இது தொண்டர்களை ஏமாற்றி தன்னை ஏமாற்றி கொண்டு ஆட்சி கொண்ட பொய்யான முகத்தை கட்டிக்கொண்டு மக்கள் மத்தியில் பேசப்படுறாங்க. அப்படி பார்க்கிற போது இந்த 4.75 ஆண்டுகளா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கட்சிக்கு எதிர்ப்பான செயல்பட்டதை விட சின்னம் கட்சி, அதுக்கடுத்து தினகரன், ஓபிஎஸ், சசிகலா, இதுக்குள்ளே
தண்ணி தண்ணி கொடுங்க. தண்ணி தண்ணி கொடுங்க.
இதை சுத்திய அரசியலிலே அதிமுக போய் கொண்டிருந்து பாமர மக்களும் புரிந்து கொள்றாங்க. திமுக ஒரு பெரிய பிளஸ் இதுதான். அதே மாதிரி அதிமுக எடப்பாடி பழனிசாமியுடைய தலைமையை சரியா அதிமுக தொண்டர்கள் ஏற்க மாட்டேங்கிறாங்க. அதாவது கிராமத்தில் என்ன சொல்றாங்கன்னா, ஆட்சிக்கு வந்து இவங்க ஒன்றும் பெருசாக செய்ய போறது இல்லைங்க, வந்து திருடுதான் போறாங்க, அப்படியே சேர்ந்து திருடிட்டு போகிறது தானே, அதுக்கு எதுக்கு ஓபிஎஸ் சசிகலா வேணான்னு சொல்றது? சமய நோக்கத்திற்காக, நாட்டை சீர்படுத்துற நோக்கத்துக்காக இது பண்ண கிடையாது. அப்படிங்கிற போது எல்லாம் சேர்ந்து கட்சி நடத்திட்டு போலாமே அப்படின்னு அந்த அதிமுக தொண்டர்கள் இருக்காங்க. அப்படி இப்போ வேலுமணி கூட பரவாயில்லைங்க, போச்சுலாத கூட நாங்கள் அனைவரும் கூட அவர் எல்லாம் அரவணைச்சு போவார். ஆனால் எடப்பாடி சுயநலமாக இருந்து கட்சி அளிக்கிறான்றது அந்த அதிமுக தொண்டர் மத்தியிலே பரவலாக பேசப்படுகிறத புரியலாம். இது வந்து எலெக்ஷன் நேரத்தில் 2020 சட்டமன்றத்தில் மிகப்பெரிய பாதிப்பு அதிமுக பின்னணி ஏற்பட்டு மூணாவது போகிற அளவுக்கு ஒரு பெரிய சூழ்நிலை வருவதற்கான வாய்ப்பு இருக்குதா பார்க்கலாம்.